அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகளின் தொடர்ச்சி. குறிப்பாக உரைகள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பதினெண்கீழ்க் கணக்கு நூல்களின் உரைகள் என்னென்ன, அவற்றை யார் யார் எவ்வாறு செய்தார்கள் என்பது பற்றி மிக குறிப்பான அடிப்படையான கருத்துக்களை காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கீழ்கணக்கு குறித்து பன்னிரு படலம் கூறுவது: அடி நிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு ஆகும் என்று அது கூறுகின்றது. அடி நிமிர்வு இல்லைன்னா அதிக அளவுக்கு அடி இலை இல்லாமல் செய்யுளாக தொகுத்து அறம் பொருள் இன்பம் என்கின்ற மூன்று பொருள்களில் திறம்பட வருவது கீழ்கணக்கு ஆகும். இப்ப அது கூறுகின்ற கணக்கு அப்படின்னா நூல் என்று கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். கீழ் என்பது அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாடலின் குறுகிய அளவு, அதனால்தான் அடி நிமிர்வு இல்லா. சரிங்களா? பேராசிரியர் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி குறிப்பிடும் கருத்து வனப்பியல் தானே அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய செய்யுளில் அவர் சொல்லி இருக்கின்றார். அதனை இவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார் பேராசிரியர். சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்பன நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலை, சொல் காஞ்சியுடன் ஏலாதி என்பவை கை நிலையவாம் கீழ்கணக்கு. காஞ்சியோடு ஏலாதி அப்படிங்கிறதான் வந்து நம்ம சமீப காலமா நம்ம பார்த்து வருகின்றோம். ஆனால் பழைய உரை என்று பார்க்கும்போது காஞ்சியுடன் ஏலாதி என்பதுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? mu. vai. aravindhan அவர்கள் இவ்வாறு தான் குறிப்பிடுகின்றார். இப்ப நாலடி நாலடியார், நான்மணிக்கடிகை, நானாற்பது, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை அதாவது ஐந்திணை எழுபது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, முப்பால் அப்படின்னாக்க திருக்குறள், திரிகடுகம், கோவை, ஆச்சார கோவை, பழமொழி, மாமூலம், சிறுபஞ்ச மூலம், இந்நிலை, காஞ்சி, முதுமொழி காஞ்சி, அதனுடன் ஏலாதி என்கின்ற நூல். ஆக மொத்தம் பதினெட்டு நூல்கள் ஆகும். பதினெண் கீழ் கணக்கு நூல்கள் நம்ம பார்த்தோம். அதாவது பதினெட்டு நூல்கள். அதில் அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் எத்தனை? அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் என்று பார்த்தோமானால் மொத்தம் பதினோரு நூல்கள் இருக்கின்றன. திருக்குறள், நாலடியார், திரிகடுகம், நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, ஆசார கோவை, பழமொழி நானூறு, திருபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. சரிங்களா? இதுல திருக்குறள் நாலடியார் பார்த்தீங்கன்னாக்கும் முப்பாலை விளக்குவன, அறம் பொருள் இன்பம் என்கின்ற முப்பாலை உணர்த்துகின்ற நூல்கள் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த அறநூல்கள் பதினொன்று போக அகநூல்கள் ஆறு, கார் நாற்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, ஐந்திணை ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை. அடுத்து புறநூல் என்று பார்த்தோமானால் ஒரே ஒரு நூல் களவழி நாற்பது என்று. சரிங்களா? இந்த பதினெட்டு நூல்கள் குறித்த ஆய்வு, அது பற்றிய கருத்துக்கள் என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து சிவ தாமோதரம் பிள்ளை அவர்கள் ஆராய தொடங்கினார். இந்நிலை புதிதாய் ஒரு போலி நூல் தோன்றி பழைய நூல் போல் மருட்டியதால் வ உ சி அவர்கள் என்ன செய்தார்? உரையுடன் பதிப்பித்தார் இந்த நூலை. காலம் செல்ல செல்லதான் தெளிவு ஏற்பட்டது. அதாவது முப்பால் வந்து திருக்குறளே என்று ஒரு தெளிவு ஏற்பட்டது. இந்நிலை அப்படிங்கிறது வந்து காஞ்சியினுடைய அடைமொழியாக அது அழைக்கப்பெறுவது. கைநிலை என்பது பழைய நூல், அதாவது தொல்காப்பியம், இளம்பூரணர் உரை இதெல்லாம் அமைந்திருக்கின்றது. அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் தங்களது உரைகளில். அதாவது கைநிலை தான் உண்மையான பதினெண்கீழ்க் கணக்கு நூல் என்று. அவ்வுரை கைநிலைக்குரிய சில வெண்பாக்களை மேற்கோள் காட்டியிருப்பதை அறிந்து அந்த நூல் ஐந்திணை கூறும் அகப்புற நூல் என்று கூறுகின்றது. அப்ப இதன் மூலமாக கைநிலைன்ற நூல் தான் வந்து நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்ல இருப்பது. அப்போ இதனால் இந்நிலை பிற்காலத்து பொய்நூல் என்பது உறுதியாயிற்று. சரிங்களா? அப்போ நம்ம இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல நம்ம பார்த்தோம் இந்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் கைநிலை. சரிங்களா? இனி அடுத்த வினாங்க பதினெண் கீழ்கணக்கு நூல்களுடைய உரைகள், பழைய உரைகள் இருக்கின்றன, அனைத்திற்குமே பழைய உரைகள் இருக்கின்றன. இந்த நீதி நூல்கள் பார்த்தோமானால் மொத்தம் பதினோரு நூல்கள்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுல ஏழாவது நீங்களாக மீதிக்கு ப பழைய உரைகள் முழுமையாய் இருக்கின்றன. திருக்குறளுக்கு மட்டும் பார்த்தோமானால் பத்து உரைகள், நாலடியாருக்கு மூன்று உரைகள். அது யார் யாருன்ற பின்னால் நம்ம பார்ப்போம். அடுத்து ஏலாதியில் சில பகுதிகளுக்கு உரை சிதைந்து விட்டது. அகப்புற நூல்கள்னு சொல்லி பார்த்தோம். அதில் ஐந்திணை ஐம்பது, திணைமாலை ஐம்பது ஆகிய இரண்டனுக்கு பழைய உரைகள் கிடைக்கின்றன. திணைமாலை நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி இருபத்தி ஆறாம் பாட்டிற்கு மேல் பழைய உரை கிடைக்கவில்லை. சரிங்களா? ஐந்திணை எழுபதும் பார்த்தோம்னா முதல் இருபத்தி நான்கு பாடல்களுக்கு தான் உரை கிடைக்கின்றது. கைநிலை என்கின்ற நூலுக்கு நூல் சிதைந்துள்ளது, அது போலவே உரையும் சிதைந்துள்ளது. அடுத்து கார் நாற்பது என்று பார்த்தோமானால் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு வரை இருக்கின்ற பாடல்களுக்கு பழைய உரை கிடைக்கவில்லை. இறுதியாக இருக்கின்ற ஒரே ஒரு நூல் களவழி நாற்பது புறநூல், அதற்கு உரை முழுமையாக கிடைத்துள்ளது. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உரைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கப்பா.
சரிங்களா? இனி அடுத்த வினா, பழைய உரைகள் குறித்து. ஏன் பழைய உரைகள் சொல்றோம் இல்லையா, அது எவ்வாறு இருந்தது? பொழிப்பு, சுருக்கம், தெளிவு, அறிஞர் பொருள், இலக்கண குறிப்பு ஆகியனவற்றையெல்லாம் பழைய உரைகள் தருகின்றன. சரி, இந்த பழைய உரைகளின் வெளியீடுகள் ஏதேனும்? ஆசாரக்கோவை என்ன செய்தார்? திருத்தணிகை விசாக பெருமாள் ஐயர் அவர்கள் பழைய உரையினை வெளியிட்டார் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்றில். சைவ சித்தாந்த கழகம் பழைய பல பழைய உரைகளை வெளியிட்டது. அதே சமயம் பழமொழி நானூறு பார்த்தோமானால் க நமச்சிவாய முதலியார், திருமணம் செல்வ கேசவராய முதலியார் ஆகியோர் பழைய உரையுடன் வெளியிட்டனர். எல்லாம் இந்த நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றுக்கு அப்புறம் தான் வெளியிட்டார்கள். சரி, இந்த பதினெண்கீழ்க் கணக்கு நூல்களுடைய புதிய உரைகளுடைய வெளியீடுகள் சில தமிழ் அறிஞர்கள் தாமே புதிதாக உரை எழுதி வெளியிட்டனர். இப்ப யார் யாரு? நான்மணி கடிகைக்கு பார்த்தோம்னா கோ ராசகோபால பிள்ளை அவர்கள் உரை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியிட்டார். அதே போன்று இன்னா நாற்பதுக்கு காரா கோவிந்தராச முதலியார் அவர்கள் உரையினை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியிட்டார். எல்லாமே பார்த்தீங்கன்னா உரை எழுதி வெளியிடுவது. சரிங்களா? களவழி நாற்பது சோழாவதானம் சுப்பராய செட்டியார் அவர்கள் உரை எழுதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழில் வெளியிட்டார். சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகமானது எல்லா நூல்களுக்கும் தக்க அறிஞர் பெருமக்களை கொண்டு மிகச் சிறந்த முறையில் உரைகளை எழுதி வெளியிட்டுள்ளது. அப்ப இது என்ன செஞ்சது அப்படின்னாக்கும் பதினெண்கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துக்கும், அதாவது பொருத்தமான தமிழறிஞர்கள் யாரோ அவர்களை கொண்டு சிறந்த முறையில உரைகளை எழுதி வெளியிட்டது. சரிங்களா? அடுத்த வினா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக அறிஞர் பெருமக்களின் பாராட்டுதலை பெற்ற நூல் எது? நீதி நூல் நாலடியார். நாலடியாருடைய உரைகள் பழைய உரைகள் மூன்று. நம்ம தொடக்கத்திலேயே வினால பார்த்தோம், உரை மூன்று இருக்கின்றன என்று. அது யார் யாரு? பதுமனார், தர்மர் மற்றும் பெயர் அறியப்படாத ஒருவர். ஆக மொத்தம் மூன்று பழைய உரைகள் கிடைத்திருக்கின்றன. இந்த பெயர் அறியப்படாத ஒருவர் இருக்கார் இல்லையா, அவரது உரையை வெளியிட்ட சரஸ்வதி மகால் என்ன செய்தது? அதாவது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் அது விளக்க உரை என்ற பெயரை தருகின்றது. அதாவது சரஸ்வதி மகால் விளக்க உரை என்கின்ற பெயரை தந்து இந்த நூலை வெளியிடுகின்றது. சரிங்களா? பதுமனார் எவ்வாறு உரை செய்தார்? முதன் முதலில் நாலடியாருக்கு உரை கண்டவர் பதுமனார் தான். நானூறு வெண்பாக்களையும் பொருள் அறிந்து ஓதி உணர்ந்து திருக்குறளை பின்பற்றி அதிகாரம் தோறும் பத்து பாடலை அமைத்து அதிகாரங்களுக்கு ஏற்ற பெயரிட்டவர். அம்மா என்னங்கம்மா நாலடியார்னு பார்த்தீங்கன்னாக்கோ சமண முனிவர்கள் பலர் எழுதி வைத்த பாடல்கள் கொண்ட நூல் அது. பார்த்தீங்கன்னாக்கா நானூறு பாடல்கள் இருக்கின்றன. இப்போ ஒவ்வொன்றும் தனித்தனியா இருக்கு பாடல்கள். அவர் என்ன செய்றாரு, ஒவ்வொரு பாடல்களையும் முதல்ல அதை வந்து பொருள் என்னன்னு பாத்துக்கிறாரு. ஏன்னா நமக்கு பொருள் தெரிஞ்சாதான் அந்த தலைப்பின் கீழே நம்ம கொண்டு வர முடியும். அதனால பொருள் என்னன்னு பாக்குறாரு. அதன் பிறகு என்ன செஞ்சார், திருக்குறள்ல அவர் திருக்குறள் என்ன செய்தார், அறம் பொருள் இன்பம் சொல்லி பிரிக்கிறார். அறத்துக்குள்ள என்னென்ன இயல்கள் வைக்கலாம், பொருளுக்குள்ள என்னென்ன இயல்கள், அந்த மாதிரி அவர் என்ன செய்கின்றார், அதிகாரம் அமைக்கின்றார். ஒரு அதிகாரத்திற்கு பத்து பாடலை வைக்கின்றார். திருக்குறள் போன்றே தான்.
அவர் எப்படி பெயரிட்டாரோ அதே போன்று அதிகாரங்களுக்கு பெயர் இடுகின்றார். சரிங்களா? அறம் பொருள் இன்பம் என்கின்ற மூன்று பெரும் பகுதிகளாக பிரிக்கின்றார். அவற்றில் பல இயல்களை அமைத்து, அது மட்டும் இல்ல, இவ்வளோ ஏற கட்டி வேலை செஞ்சவர் உரையும் இயற்றினார் பதுமனார். சரிங்களா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான பணி பாருங்களேன். நாலடியார்களுக்கு உரை கண்டவர் பெயர் மற்றும் ஆண்டு. இதன் பிறகு நாலடியாருக்கு யார் யாரெல்லாம் உரை கண்டுபிடித்திருக்கின்றார்கள், அது எந்த ஆண்டு? புதுவை நயனப்ப முதலியார் ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரெண்டு, புதுவை அ வேதகிரி முதலியார் ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரெண்டு. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, பாண்டிச்சேரின்னு இந்த காலத்துல அழைப்பார்கள். அடுத்து திருமயிலை முருகேச முதலியார் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நான்கு, கோமளபுரம் ராசகோபால பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு, வேதகிரி முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, களத்தூர் வேதகிரி முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, வைமு சடகோப ராமானுஜாச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உரை எழுதியிருக்கின்றார். வே நாராயண ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் உரை எழுதி இருக்கின்றார். சரிங்களா? இன்னும் பார்த்தோம்னாக்க நாலடியாருக்கு உரை எழுதுகின்ற முயற்சி நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆக இன்றைய பதிவில் பார்த்தோமானால் பதினெண்கீழ்க் கணக்கு நூல்கள் என்னென்ன, அவற்றை அகநூல்கள், புறநூல்கள், அதே சமயத்துல வந்து அறநூல்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். அவற்றிற்கு எழுதப்பட்ட உரைகள் யார் யார் எவ்வாறு எழுதியிருக்கின்றார்கள் என்பது குறித்து நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்கும் பார்த்தோம்னா தனித்தனி பதிவுகள் நம்மிடம் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.